வாலி திரைப்படத்தில் சிவா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் அஜித்குமார் அவர்கள். பிரியா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை சிம்ரன் அவர்கள். தேவா கதாபாத்திரத்தில் அஜித்தின் அண்ணனாக நெகட்டிவ் ரோலில் நடிகர் அஜித்குமார் அவர்கள். சோனா கதாபாத்திரத்தில் கெஸ்ட் ரோலில் நடிகை ஜோதிகா அவர்கள். விக்கி கதாபாத்திரத்தில் அஜித்தின் ஃப்ரெண்டாக மறைந்த நடிகர் விவேக் ஐயா அவர்கள். சுதா கதாபாத்திரத்தில் அஜித்தின் பிஏவாக நடிகை தேவிப்பிரியா அவர்கள். சிம்ரனின் அப்பாவாக நடிகர் லக்ஷ்மி ரத்தன் ஐயா அவர்கள். அஜித்தின் பாட்டி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை ராதாபாய் அம்மா அவர்கள். ஷீலா கதாபாத்திரத்தில் அஜித்தின் தங்கையாக நடிகை சுஜிதா அவர்கள். நோயாளி கதாபாத்திரத்தில் நடிகர் தாடி பாலாஜி ஐயா அவர்கள். டீக்கடைக்காரராக நடிகர் ஹல்வா வாசு ஐயா அவர்கள். உமா கதாபாத்திரத்தில் சிம்ரனின் ஃப்ரெண்டாக நடிகை இந்து அவர்கள். இந்துவின் கணவனாக நடிகர் ராஜீவ் ஐயா அவர்கள். கெஸ்ட் ரோலில் நடிகர் லிவிங்ஸ்டன் ஐயா அவர்கள். டாக்டர் மாத்ருபூதம் கதாபாத்திரத்தில் மனநல மருத்துவராக நடிகர் என் மாத்ருபூதம் ஐயா அவர்கள். பாலக்காட்டு நாயர் கதாபாத்திரத்தில் டிடெக்டிவ் ஏஜென்சி ஓனராக மறைந்த நடிகர் பாண்டு ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.